காமாலை கண்ணு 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 கொண்டவனுக்கு பார்ப்பதெல்லாம் மஞ்சள் என்று சொல்லுவார்கள். அதுபோல் நயினாரை இன்னும் அங்கே டேக்கப்பே ஆகல, அங்கே பார்ட்டியில இன்னும் லிப்டே ஆகாத உட்கார்ந்துருக்காரு. அவர் இது மாதிரி ஏதாவது சொல்லி தான் ஆகணும். தமிழகத்தில் தான் ஜாதியால் மதத்தால் இனத்தால் மொழியால் மக்களை பிளவுபடுத்த முடியவில்லை என்ற இயக்கத்தில் பாரதிய ஜனதா இருக்கின்றது. அதற்காக இப்படிப்பட்ட சொற்களை அவர்கள் பயன்படுத்துவது இயல்பு. நம்மை பொறுத்தளவில் மனிதன், மனித உணர்வு, அனைவருக்கும் ஓர் உயிர், ஓர் உடை, ஓர் உணவு. இதை நோக்கித்தான் நாம் ஒற்றுமையோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். நயினார் நாகேந்திரன் போன்றவருடைய பிரிவினைவாதம் தமிழகத்திலே எடுபடாது. அமைதி பூங்காவாக தமிழகம் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. தமிழகத்தை மணிப்பூராக மாற்ற நினைப்பவர்களுடைய கனவு இங்கே பலிக்காது. சட்டம் ஒழுங்கு முழுமையாக நிலைநாட்டிக் கொண்டப்பட்டிருக்கிறது என்பதை நயினார் நாகேந்திரனுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏற்றப்படும்னு நேற்று ஜி சுவாமிநாதன் வந்து ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்ற கருத்து பதிவு பண்ணியிருக்காரு. ஒரு நீதிபதி வந்து பிரைவேட் நிகழ்ச்சியில இந்த மாதிரி கருத்தை பதிவு பண்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்களே சொல்லிட்டீங்க கேள்வி பதில் ரெண்டுமே தவறுன்னு தெரிஞ்சு தானே கேட்குறீங்க.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசும்பொழுது 100 நாள் திட்டத்தை 150 நாளா அதிமுக ஆட்சி வந்தா மாற்றுவோம், தீபாவளி அன்னைக்கு புடவை கொடுக்கறது, தீபாவளிக்கு புடவை கொடுக்கறது, திமுக ஊழலை வெளிக்கொண்டு இந்த மாதிரியான விஷயங்களை செய்வோம்னு அவர் பேசியிருக்கிறார். அவருடைய பேச்சு.
அவர் முழுவதுமாக பாரதிய ஜனதாவிற்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டார்.